இந்த என்ஜினில் டீ ராடுன்னு ஒன்று முக்கியமான பகுதி இருக்குது. அந்த டீ ராடு என்னென்னா, அந்த துண்டு ஷாஃப்ட்டையும் அந்த லாங்கான 7.5 அடி ஷாஃப்ட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஷாஃப்டில் ஒரு டீ ராடுன்னு ஒன்று இருக்கும். ஸோ அதனால் என்ன ஆகுது, அது உடஞ்சிச்சு அப்படின்னா என்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி தீர்க்கலாம். இதனால் மெக்கானிக் வந்தால் தான் பார்க்கலாம் அப்படின்னு இல்லை. சாதாரண ஒரு மீனவர் ஒருத்தருக்கு என்ஜினை பற்றி இந்த பாகங்களை பற்றி தெரிஞ்சாலே போதும், அவங்க இதை பராமரிப்பு பணியில் சொல்லிடுவாங்க. ஏன்னா பெட்டு, இந்த பெட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேயே பார்த்தீங்கன்னா க்ரீஸ் ஃபுல்லாகவே இருக்கும், ஆயிலும் இருக்கும். ஏன்னா இந்த க்ரீஸ் உள்ளே அதிகமாக இருக்க இருக்க தான் என்ன பண்ணும், அந்த பெட்டு நல்லா சுற்றி வரும். நல்லா நம்ம திருப்புறதுக்கும் இதுக்கும் என்ன ஆகாது, கஷ்டம் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேயே இன்றைக்கி காலையில் மீன் பிடிப்பு நடந்த இடத்துல டபுள் இன்ஜின்லாம் வச்சுருந்தாங்க. காரணம் என்ன, மீனை அது போகிற ஸ்பீடுக்கு போய் அவங்க கொண்டு பிடிச்சி வளைக்கணும். ஸோ அதுக்கு என்ஜினில் திருப்பும் போது இந்த இடத்துல ஆயில் கம்மியாகவோ இல்லை கரகரன்னு இருந்துச்சுனாலும் என்ன ஆயிரும், இந்த ஷாஃப்ட்டு உள்ளே ஒரு ஷாஃப்ட் மாதிரி இருக்கும், அது உள்ள ஆயில் போகாமல் ஃப்ரிக்ஷனால் உராய்வுனால என்ன ஆகும், துரு பிடிச்சதுனால ஒழுங்காக சுத்தாது. ஸோ அது வந்து போட் டிரைவருக்கு வந்து அதை இயக்குறதுக்கு ரொம்ப தொந்தரவான விஷயமா இருக்கும். ஸோ இதுலேயுமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா க்ரீஸும் ஆயிலும் போட்டு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டீ ராடு. இந்த டீ ராடு எப்பவுமே இது ஒரு ஸ்பேர் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஒரு 200 ரூபா தான் வரும் ஒரு ஸ்பேரு. இது பக்கம் இந்த பக்கம் ஒரு கீ இருக்கும், அந்த கீயும் வாங்கிட்டிங்கன்னா ஒரு 30 ரூபா வரும். இந்த கீயும் டீ ராடு, இதுக்குள்ளே வரக்கூடிய இன்டர்மீடியட் ஷாஃப்ட்டுக்குள்ளே வர டீ ராடுன்னு ஒன்று இருக்கும் சின்னதாக. அப்புறம் ஃபில்ட்ரு, இது எல்லாமே இதில் ஸ்பேர் பார்ட்ஸாக நீங்கள் வாங்கி டெக்குக்குள்ளேயே வச்சுட்டிங்கன்னா அவசர காலத்தில் இந்த டீ ராட் மாற்றுறதுக்குலாம் மெக்கானிக் தேவையில்லை, நம்மளே என்ன பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மீன் பிடிப்பும் லாபகரமாக இருக்கும். அதே மாதிரி என்ஜின் பராமரிப்புக்கு நம்ம செலவு கொடுக்கக்கூடிய காசும் குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம வெளிப்புறத்து என்ஜினில் பராமரிப்பு அந்த மீனவர்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இப்போ சொல்லி முடிச்சிருக்கோம்.